வணக்கம் எல்லாருக்கும், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதையும் தாண்டி மாட்டுப் பொங்கல், அதையும் தாண்டி காணும் பொங்கல், அதையும் தாண்டி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா ஆக்சுவலாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். யாருக்குமே இது வரைக்கும் எதுவும் சொல்லலை, அதனால எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிடுறேன். ஆஹ் உங்ககிட்ட நான் வந்து ரொம்ப நாள் பேசவே இல்லை, அதனால இந்த பதிவு நிறைய பேர் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணவே இல்லைன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த பதிவு. ஆஹ் எல்லாரும் கேட்டுட்டு இருப்பீங்க. பார்வை ஒன்றே போதுமே, மிஸ்டர் அண்ட் மிஸ் கதைக்களத்துக்கு போகலாமா? ஸோ ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாவது எபிசோடை நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். இன்னுமே நிறைய எபிசோடு கடந்து நம்ம போவோம். அது எத்தனை எபிசோடு கடந்து போகும்ன்றது எனக்கே தெரியாது. ஆஹ் உங்களோட எல்லாரோட அன்புக்கும் ஆதரவுக்கும் வந்து ரொம்பவே நன்றி. எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் உண்டு, ஆக்சுவலா அதுல பேசுறது நான் தானா அப்படின்னு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் மட்டும்தான், அதுல வர எல்லா கதாபாத்திரமும் நான் மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் சாரி கேட்டுக்கிறேன். மேக்சிமம் என்னால பாத்தீங்கன்னா கரெக்டா அதுக்கு ஏத்த மாதிரி போட்டோஸை வந்து என்னால மேட்ச் பண்ண முடியல. மேக்சிமம் நான் ட்ரை பண்றேன். அந் அது ட்ரை பண்றதுக்கே எனக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, twenty days to twenty five days ஆயிடுது. அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு. நான் ஒவ்வொரு எபிசோடையும் வந்து நான் வந்து அதுக்கு ரிலேட்டடா போட்டோஸை வந்து மேட்ச் பண்ணி அதை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உங்களுக்கே கொடுக்குறேன். அதனால அது உங்களுக்கு அந்த அளவுக்கு மேட்ச் ஆகலைன்னா சாரி, நான் சாரி கேட்டுக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து நீங்க அந்த கதையோட வந்து ரொம்பவே டிராவல் ஆகணும், அதோட அதை நீங்க ரசிக்கணுன்றதுக்காக தான் அந்த சவுண்ட் எஃபெக்ட் முதல் கொண்டு நான் வந்து ஒவ்வொரு எபிசோடுக்கும் அதுக்கு ரிலேட்டடா என்ன சவுண்ட்ஸ் எல்லாம் தேவைங்கிறத பார்த்து அது வந்து அந்த சவுண்டை வந்து அதுல உங்களுக்கு கொடுத்து அந்த சவுண்ட் எஃபெக்டோட வந்து நீங்க அந்த எபிசோட வந்து என்ஜாய் பண்ணணும். நீங்க வந்து அந்த கதைக்குள்ள டிராவல் ஆகணும். எப்பயுமே வந்து ஒரு கதை கேட்கும் போதும் ஒரு கதை படிக்கும் போதும் பாத்தீங்கன்னா நாம வந்து அந் அந்த இடத்துல நம்ம வந்து டிராவல் ஆகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந் அந்த கதைக்குள்ள நான் நான் அதுல இருக்க அந்த அந்த கேரக்டர் வந்து நானா ஆகணும். அதுக்கு வந்து அந்த கதையோட நான் வந்து அப்படியே மெய் மறந்து அதுக்குள்ள நான் டிராவல் ஆகணும்னா அந்த அளவுக்கு நீங்க வந்து அது ரசிக்கணும். அதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நான் பண்ணிட்டு இருக்கேன். மேக்சிமம் வந்தேன்னா ஃபுல் கதையை கேட்கறதுக்கு முன்னாடியே சிலர் எனக்கு கால் பண்ணிடுவாங்க, நீங்க இந்த இடத்துல வந்து ஃபாஸ்டா பேசியிருக்கீங்கன்னா. இல்லை, மேக்சிமம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா நான் வந்து மேக்சிமம் எடிட் போகாத அளவுக்கு எப்படி பேசணுங்கிறதுனால ஒரு நாலஞ்சு தடவை வந்து நான் ஒரே சிங்கிள் டேக்ல தான் ட்ரை பண்ணுவேன். கண்டினியூஸாக வந்து அந்த ஸ்டோரி வந்து ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி அதுக்குள்ளே வந்து நிறைய பார்த்தீங்கன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரியை வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோன்னா ஒவ்வொரு கேரக்டர்ஸையும் வந்து தனித்தனியாக எடுத்து வந்து ஜாயின் பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி பேசுவாங்க. நான் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. ஒரு ஃபுல் ஸ்டோரியை வந்து நான் வந்து நான் அதுக்குள்ளே ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் அந்த பேசும்போது டக்கு டக்கு டக்குன்னு அந்த கேரக்டரை நான் மாறி பேசணும். எனக்கு தெரிஞ்ச ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் உங்களுக்கு ரொம்பவே நல்லா கொடுத்துட்ருக்கேன்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். சின்ன சின்ன இடத்துல ஏதாவது தவறுதல் இருந்தால் மன்னிச்சிடுங்க. தயவுசெய்து எனக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம் என்னோட நம்பருக்கு. ஸோ நான் அதை திருத்திக்க முயற்சி பண்ணுறேன். லவ், அந்த லவ்வை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். லவ்ன்ற ஃபீல், அந்த உணர்வு வந்து எல்லாருமே வந்து அந்த இடத்த வந்து கடந்து நம்ம போயிருப்போம். யாருமே அந்த இடத்த தொடலை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் வேணா இருக்கலாம். மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்ட் அந்த அந்த கட்டத்தை தாண்டி தான் நம்ம ட்ராவல் ஆகி வந்துட்டு இருப்போம். அந்த அற்புதமான உணர்வு அது எப்படி சொன்னா, ஆஹ் இளையராஜா பாட்டு மாதிரி ஆஹ் அதுல ஒரு நாலு அஞ்சு இன்ஸ்ட்ருமெண்டல் தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. ஆனா அதை கேட்கும்போது நம்மள எங்கேயோ கொண்டு போகும். நம்ம ஹார்ட்டுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு ஃபீல் ஒன்று உருவாகும். அப்படியே மெய் மறந்து அதுக்குள்ள அப்படியே டிராவல் ஆகும். நம்மளை எங்கேயோ கொண்டு போகும். அதுதாங்க இளையராஜா சார். அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கக்கூடியதுதான் அந்த காதல்ன்ற ஒரு அற்புதமான உணர்வு. ஆஹ் பீச்ல தனியா நடந்து போகும்போது அந்த காத்து நம்ம மேல பட்டு போகும்போது ஒரு சிலிர்ப்பு ஏற்படும், பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு சிலிர்ப்பு. அந்த காதலுக்கு வந்து கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். அதுக்கு மொழி கிடையாது, ஆஹ் நிறம் கிடையாது, ஆஹ் பணம், காசு, ஆஹ் பதவி, செல்வம், இதெல்லாம் எதுவுமே பார்க்காது. ஆஹ் குறிப்பா ஒண்ணு சொல்லணும்னா, ஆஹ் காதலும் வந்து காமத்தையும் வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டும் வேற வேறன்றத எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அது வேற வேற தாங்க. அது அதை ரசிக்கிறவங்களுக்கு, உணர்றவங்களுக்கு கண்டிப்பா புரியும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காதல் படைப்பை வந்து, காவியத்தை வந்து உங்களுக்குள்ள இம்பேக்ட் ஒண்ணு ஏற்படுத்தணும், அதை நீங்க ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணணும் அப்படின்றதுனாலதான் ஒரு விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து முழுக்க முழுக்க உங்களோட சப்போர்ட் எனக்கு இன்னுமே வேணும். நீங்க மட்டும் பார்க்கறது இல்லாம அதை வந்து மற்றவங்களுக்கும் தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இது வந்து எல்லாருக்கும் போய் சேரும். உங்க பார்த்ததுல உங்ககிட்ட இன்னைக்கு நான் வந்து என்னோட மனசுல இருக்க விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நன்றி. திருப்பியும் மேக்சிமம் நான் பேசி வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பா ட்ரை பண்றேன். அது வரைக்கும் இந்த பார்வை ஒன்றே போதுமே. மிஸ்டர் அண்ட் மிஸ் அதோட ஃபீலை எல்லாரும் ப்ரீத் பண்ணுங்க, இளையராஜா பாட்டு மாதிரி. சரிங்களா? நன்றி, வணக்கம்.